பொறாமை அது ஒரு கேன்சர் மாதிரி. முற்றிலும் துறந்தவங்கள்லேருந்து யாராக இருந்தாலும் இந்த பொறாமை இருக்க தான் செய்யும். பொறாமை அது ஒரு கேன்சர் மாதிரி நம்ம உடம்புல பரவி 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 அந்த ஃபீலிங்ஸ்லேயே அது ஒரு போட்டு நம்மளை நச்சரித்து நச்சரித்து கடைசி சமாதி வரைக்கும் அந்த பொறாமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. முற்றிலும் துறந்தவங்கள்லேருந்து யாராக இருந்தாலும் இந்த பொறாமை இருக்க தான் செய்யும். இந்த பொறாமையை நம்ம எப்படி இல்லாமல் வாழ்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ முடியாது. இதுக்கு சொல்யூஷன் கிடையாது, இதுக்கு மருந்தும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அது கூட மல்லுக்கட்ட மல்லுக்கட்ட அதோட பவர் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் போகும். அதே மாதிரி நீங்கள் பொறாமையை போட்டு ஐயோ நான் பொறாமையை நான் நிறுத்தணும் நிறுத்தணும் நிறுத்தணும்னு அது கூட சண்டை போட சண்டை போட சண்டை போட அதோட பவர் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகும், அது வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்கள் அதை ஒரு பார்ட் ஆஃப் நம்மளோட ஒரு ஹார்ட்டாக எடுத்துக்கங்க. பொறாமையா, வா நண்பா அப்படி ஓரமாக உட்காரு, ஆமாம் பொறாமைப்படுறேன், நான் என்ன பண்ண முடியும், ஆமாம் பொறாமை இருக்குது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை கவனிச்சுக்கிட்டே போங்க. இப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாளோ இல்லை ஏதோ கொஞ்சம் ஹவர்ஸோ இப்படியே கொஞ்சம் இதில் போக போக உங்களுக்கே தெரியாமல் மேஜிக்காக அந்த பொறாமை மறைஞ்சிரும்.